அத்தியாயம் நூற்று எழுபத்தைந்து பங்களிப்பு புள்ளிகள் சமமாக பிரிக்கப்படுமா? பாகம் இரண்டு. நேரம் செல்லச் செல்ல லாங் ஹவோசெனின் கவனமான சிந்தனை மேலும் மேலும் புத்திசாலித்தனமாக மாறியது. அணியின் தலைவராக இது போன்ற விஷயங்களில் அவனது எண்ணங்கள் மற்றவர்களை விட இயல்பாகவே முதிர்ச்சியாக இருந்தன. எல்லோரிடமும் நான் பேச வேண்டிய இரண்டாவது முக்கியமான விஷயம் இதுதான். இதை பற்றி நாம் நன்றாக விவாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். முந்தைய போரில் அதிக பங்களிப்பு புள்ளிகளை பெற்றவர்கள் நான், கையேர், சிமா சியான், வாங் யுவான் யுவான் ஆகியோராக இருக்கலாம். ஆனால் அணிக்கு பங்களித்ததை பொறுத்தவரை ஹான் you, Lin சின், யிங்கேர் ஆகியோரும் சமமாக முக்கியமானவர்கள். ஆனால் இப்போது இந்த பங்களிப்பு புள்ளிகள் சமமாக பிரிக்கப்படவில்லை. ஒரு அணியின் உண்மையான வலிமை தனிப்பட்டவர்களின் வலிமையில் இல்லை, மாறாக நாம் ஒரு முழு அணியாக இணைந்து செயல்படுவதில்தான் உள்ளது. இந்த பங்களிப்பு புள்ளிகள் நம் எதிர்கால மேம்பாடுகளை நேரடியாக பாதிக்கும். கைகலப்பு போரில் ஈடுபடும் நாங்கள் மட்டும் அதிக புள்ளிகளை பெற்றால், ஆதரவு பணிகளை செய்யும் நம் தோழர்களுக்கு கிட்டத்தட்ட எதுவும் கிடைக்காமல் போகும். இது அவர்களுக்கு நியாயமில்லை. எதிர்காலத்தில் யாராவது காயமடைந்து குணப்படுத்துவதற்கு தேவையான புள்ளிகள் இல்லாமல் இருந்தால் அது நம்மை ஆபத்தில் ஆழ்த்திவிடாதா? இந்த பிரச்சினையை நாம் இப்போதே எதிர்கொள்ள வேண்டும். உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். லாங் ஹவோசென் பேச வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். பங்களிப்பு புள்ளிகளை பெறுவதற்கு இரண்டு முக்கிய வழிகள் உள்ளன. மிஷன் டவரில் பேய் வேட்டை பணிகளை முடிப்பது அல்லது பேய்களை வேட்டையாடி கொல்வது. பேய்களை வேட்டையாடுவது மிகவும் நேரடியான மற்றும் எளிய வழி. அடுத்த மூன்று மாதங்களுக்கு இந்த வழியில்தான் நாம் புள்ளிகளை பெற வேண்டும். அணியில் உள்ள வேறுபட்ட பொறுப்புகள் காரணமாக சிலருக்கு புள்ளிகள் கிடைக்காமல் போனால், ஆதரவு பணிகளில் ஈடுபடும் நம் தோழர்கள் அதை வெளிப்படையாகச் சொல்லாவிட்டாலும் அவர்களுக்கு உள்ளுக்குள் மனவேதனை இருக்கும். இந்த முறை முதலில் பேசியவள் பொதுவாக அமைதியாக இருக்கும் கையேர். எனது கருத்து ஹவோசனை போலவே உள்ளது. அவன் முடிவு என் முடிவு என்றாள். கையேர் அணியின் துணைத் தலைவி, பொதுவாக பின்னணியில் இருப்பவள். ஆனால் அவளது கருத்தை யார் புறக்கணிக்க துணிவார்கள்? முன்பு அது இருண்ட பச்சை இரட்டை வாள் பேயாக இருந்தாலும் பீட்டா பறக்கும் பேயாக இருந்தாலும் ஒரே அடியில் அவற்றை அவள் வீழ்த்தினாள். லாங் ஹவோசன் அணியின் மையக்கல் என்றால் கையேர் அணியின் கூர்மையான வாள். சிமா சியான் மென்மையாகச் சிரித்தான். தலைவா, இந்த விஷயத்தை ஒரு நாள் எழுப்ப வேண்டும் என்று நானும் நினைத்தேன். பின்னால் இருக்கும் இந்த மருந்து கை உள்ள பையன் முழுக்க பாதுகாப்பு பணியில் இருக்கிறான். இப்படி ஒரு தீர்வு இல்லை என்றால் தாக்க முடியாத இவனுக்கு ஒரு புள்ளி கூட கிடைக்காது.
எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. பங்களிப்பு புள்ளிகள் நல்ல விஷயம்தான், ஆனால் பேய்களை கொல்வதுதான் எனக்கு மிகவும் பிடிக்கும். வாங் யுவான் யுவானும் தலையசைத்து ஒப்புதல் தெரிவித்தாள். வழுக்கை சொல்வது சரி. நாம் ஒரு அணி, ஒரு முழு அமைப்பு. ஹவோசென், நீ இதை முடிவு செய். இனி நாம் பின்பற்ற ஒரு விதியை உருவாக்குவோம். எனக்கு ஒரு வேண்டுகோள் இருந்தால் அது பிரிப்பு முடிந்தவரை நியாயமாக இருக்க வேண்டும். இந்த விஷயத்தில் ஹான் யூ எந்த ஆட்சேபனையும் எழுப்பவில்லை. ஏனெனில் அவன் லாங் ஹவோசெனின் காவல் நைட் ஆவான், மேலும் ஆதரவு பணிகளுக்கு முக்கிய பொறுப்பாளி. உண்மையில் லின் சின் மற்றும் சென் யிங்கேர் இது பற்றி அதிகம் பேசவில்லை. எல்லோருடைய பார்வையும் லாங் ஹவோசென் மீது விழுந்தது. லாங் ஹவோசென் மனதுக்குள் பெருமூச்சு விட்டு தனக்கு தானே தலையசைத்து, நான் இது பற்றி ஆழமாக யோசித்திருக்கிறேன். யுவான் யுவான் சொல்வது சரி, நாம் ஒரு முழு அணி. என் யோசனை எளிமையானது, எல்லோருக்கும் சமமாக பிரித்து கொடுப்பது. யாராவது அணிக்கு மிகவும் முக்கியமான பங்களிப்பைச் செய்தால் மற்றவர்கள் அவருக்கு கொஞ்சம் கூடுதல் புள்ளிகளை வழங்கலாம். இந்த சமமாக பிரிக்கும் விதி காயமடைந்தவர்களுக்கும் பொருந்தும். சமமாக பிரிக்க வேண்டுமா? இந்த மூன்று வார்த்தைகளை கேட்டவுடன் எல்லோருடைய முகத்திலும் மாற்றம் தெரிந்தது. வாங் யுவான் யுவான் ஆச்சரியமடைந்தவளாகத் தெரிந்தாள். சிமா சியான் மரியாதையுடன் பார்த்தான். லின் சின் மிகவும் நன்றியுடன் இருந்தான். சென் யிங்கேர் உற்சாகமாக, தலைவன் நீடோடி வாழ்க என்று கத்தினாள். முன்பு அவள் ஒரு உலோக கை மந்திர கரடியை அழைத்திருந்தாலும் அந்த முட்டாள் மிருகம் அவர்கள் பின்வாங்குவதற்கு முன்பு கிழிக்கப்பட்டு பல இரட்டை வாள் பேய்களை கொல்லவில்லை. ஆகவே அவளுக்கு புள்ளிகள் அதிகம் இல்லை. முதல் பத்து இரட்டை வாள் பேய்களுக்கு மதிப்பு இருந்ததால் மட்டுமே அவளுக்கு சிறிது புள்ளிகள் கிடைத்தன. ஐயா, என்னை இதில் சேர்க்க வேண்டாம் என்று ஹான் யோ அப்போது கூறினான். லாங் ஹவோசென் அதிர்ச்சியடைந்தான். ஏன்? ஹான் யோ அமைதியான முகத்துடன், நான் உங்கள் காவல் நைட். மேலும் அணியின் பங்களிப்பு புள்ளிகளை எண்ணும்போது என்னுடையது கணக்கில் வராது. அது அணியின் முன்னேற்றத்தை பாதிக்கும். உங்கள் காவல் நைட்டாக என் ஒரே கடமை உங்களுக்கு சேவை செய்வது. முக்கியமாக காவல் ஒப்பந்தத்தின் விளைவுகளால் நான் ஏற்கனவே பெரிய பயன்களை பெற்றிருக்கிறேன். எப்படி மற்றவர்களின் பங்களிப்பு புள்ளிகளை ஏற்க முடியும் என்றான். லாங் ஹவோசெனின் குணத்தை புரிந்து கொண்ட பிறகு ஹான் யூ தனது பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். ஆச்சரியமில்லை, காவல் ஒப்பந்தத்தின் உதவியால் அவனது உள் ஆன்மீக ஆற்றல் எண்பது நிலைக்கு உயர்ந்திருந்தது. அறுபது ஏதோவொரு நிலையில் இருந்து எண்பதுக்கு உயர்ந்தது வெறும் இருபது விழுக்காடு அதிகரிப்பாகத் தோன்றினாலும் அவனது பயிற்சி வேகம் இரு மடங்காக உயர்ந்ததை அவன் தெளிவாக உணர்ந்தான். ஒளியுடனான அவனது உணர்வு மற்றும் இணைப்பு முன்பை விட அற்புதமாக உயர்ந்திருந்தது. இவ்வளவு பயன்களை பெற்ற பிறகு அவன் மேற்கொண்டு எந்த நியாயமற்ற கோரிக்கைகளையும் வைக்கவில்லை. அது முடியாது. நீ என் பாதுகாவலர். இந்த காவல் விஷயம் எதுவாக இருந்தாலும் நீ எல்லோருடனும் சேர்ந்து போராடுகிறாய்.
உன் பங்களிப்பு எல்லோருக்கும் தெளிவாக தெரிகிறது. புள்ளிகளை சமமாக பிரித்தால் எல்லோருடனும் சேர்ந்து பிரிக்க வேண்டும். இல்லையெனில் நானும் அதை ஏற்க மாட்டேன் என்று லின் சின் உடனடியாக ஆதரவு தெரிவித்தான். அணியை பொறுத்தவரை லின் சின்னின் மிகப்பெரிய தாக்கம் அவன் தயாரிக்கும் மருந்துகளால் வந்தது. ஆனால் ஹான் யுவின் பயன்பாடு அதை விட முக்கியமானது. அணியில் உண்மையான பூசாரி இல்லாத குறையை ஈடு செய்ய அவன் குணப்படுத்துதலில் கவனம் செலுத்தினான். அதே நேரத்தில் பின்புறத்தில் பாதுகாப்பு அளித்து ஆதரவு வழங்கினான். அவனது மந்திர கண் என்ற பயனுள்ள மந்திர மிருகமும் இருந்தது. ஹான் யுவின் வலிமையுடன் வேறு எந்த புதிய பேய் வேட்டை அணியில் இருந்தாலும் அவன் நிச்சயமாக அணியின் மையமாக இருந்திருப்பான். ஆனால் இந்த முதல் பேய் வேட்டை அணியில் அவன் நிலையான ஆதரவை வழங்குவதில் கவனம் செலுத்தினான். அவன் செய்தவை எல்லாம் எல்லோருக்கும் தெளிவாக தெரிந்தது. சரி, பிரித்தால் எல்லோருடனும் பிரிக்க வேண்டும். மூத்த அண்ணன் ஹான் யூ, நாம் ஒரு குடும்பமாகவே கருதப்படுகிறோம் என்று சென் இனேர் தன் கைமுட்டியை அசைத்து கூறினாள். ஹான் யுவின் இருப்பால் அதிகம் பயன்பெற்றவள் அவள்தான். அவளது உயிரின அழைப்பு வாசலை முடிக்கும்போது ஹான் யூ அவளை பாதுகாக்க அருகில் இருந்தான். அவளுக்கு எந்த தீங்கும் வராமல் பார்த்து கொண்டான். இந்த பெண்ணுக்கு அது மிக தெளிவாக தெரிந்தது. சிமா சியான் மீண்டும் சிரித்தான். நன்றாகச் சொன்னாய், பிரித்தால் எல்லோருடனும் பிரிப்போம். குறைந்தபட்சம் என் புள்ளிகள் உனக்கு நிச்சயம் போகும். உன் இருப்பால் எனக்கு குறை கூறப்படுவது குறைகிறது. தலைவன் சொன்னது போல பங்களிப்பு புள்ளிகளை சமமாக பிரிப்போம். வா, முதலில் என்னுடையதை எடுத்துக்கோ என்று கூறி உடனடியாக தன் ஆடையின் கைமுட்டியை உயர்த்தினான். வாங் யுவான் யுவான் தோள்களை உயர்த்தி, எனக்கு ஆட்சேபனை இல்லை. பங்களிப்பு புள்ளிகள் அவ்வளவு முக்கியமில்லை. ஹவோசென், நீ முடிவு செய் என்றாள். லாங் ஹவோசென் ஹான் யூ நோக்கி புன்னகைத்து, எல்லோரும் சொன்னதை கேட்டாய். நான் மேற்கொண்டு எதுவும் சொல்லத் தேவையில்லை. ஏற்றுக்கொள், இது என் கட்டளை. எதிர்ப்பது வீண் என்றான். லாங் ஹவோசெனின் கடைசி வாக்கியத்தை கேட்டு மேலும் விவாதிக்க நினைத்த ஹான் யூ இறுதியாக மறுப்பதை நிறுத்தினான். உதடுகளை இறுக்கி தன் நன்றியை வெளிப்படுத்தாமல் அவன் கண்களில் ஆழமான உணர்வு தெரிந்தது. வார்த்தைகளை விட செயல்கள் மூலம் நன்றி தெரிவிப்பது சிறந்தது. லாங் ஹவோசென் தன் பரிசோதனை இரத்தினத்தை எடுத்தான். அது மஞ்சள் நிறத்தில் ஒளிர்ந்து ஆறு கோண வடிவத்தில் இருந்தது. அவன் கைமுட்டியை உயர்த்தி பங்களிப்பு புள்ளிகள் பதித்த பலகையை காட்டினான். ஆன்மீக ஆற்றலைச் செலுத்தியவுடன் வட்ட வடிவ பலகை ஒளிர்ந்தது. அவனது இரத்தினம் அதற்கு ஏற்ப அவனது பங்களிப்பு புள்ளிகளை விரைவாக காட்டியது. நாற்பத்தேழு. இது முந்தைய போரில் அவனுக்கு கிடைத்த மொத்த புள்ளிகள். போட்டிக்கான பரிசு ஏற்கனவே செலவாகிவிட்டது. லாங் ஹவோசென் கிட்டத்தட்ட இரட்டை வாள் பேய்களை மட்டுமே கொன்றான். ஆனால் இந்த எண்ணிக்கையில் ஹவோயுவின் செயல்பாடுகளும் அடங்கியிருந்தன. ஒரு மணி நேரத்தில் அவர்கள் கிட்டத்தட்ட முன்னூற்று எண்பது இரட்டை வாள் பேய்களை அழித்திருந்தனர். கையேர் முன்முயற்சியாக தன் கையை லாங் ஹவோசென் முன் நீட்டினாள். என்னுடையதையும் மதிப்பிடு. பங்களிப்பு பரிசோதனை இரத்தினம் மூலம் மற்றவர் ஒப்புதல் அளித்தால் அவரது புள்ளிகளை நேரடியாக பார்க்க முடியும்.
ஆன்மீக ஆற்றலைச் செலுத்தியவுடன் கையேரின் தாமரை போன்ற கையில் உள்ள பலகை ஒளிர்ந்தது. லாங் ஹவோசென் தன் பரிசோதனை இரத்தினத்தை அதன் மீது வைத்தவுடன் மறுபுறத்தில் ஒரு எண் தோன்றியது. இருபத்தைந்து. இது கையேரின் மொத்த பங்களிப்பு புள்ளிகள். அவள் உடனடியாக அதை லாங் ஹவோசெனின் புள்ளிகள் பலகைக்கு மாற்றினாள். உண்மையில் கையேர் மொத்தம் இரண்டு பேய்களை மட்டுமே கொன்றாள். இருண்ட பச்சை இரட்டை வாள் பேய் மற்றும் பீட்டா பறக்கும் பேய். இருண்ட பச்சை இரட்டை வாள் பேய் பத்து புள்ளிகளையும் பறக்கும் பேய் பதினைந்து புள்ளிகளையும் கொடுத்தது. உயர்ந்த பேய்களுக்கு அதிக புள்ளிகள் கிடைப்பது தெளிவாக தெரிந்தது. அடுத்து எல்லோரும் தங்கள் பங்களிப்பு புள்ளிகளை லாங் ஹவோசெனுக்கு மாற்றினர். வாங் யுவான்யுவானுக்கு முப்பத்தாறு புள்ளிகள், சிமா சியானுக்கு முப்பத்தொன்று புள்ளிகள். உண்மையில் அவர்களுக்கு மந்திர மிருக உதவி இல்லை, எனவே இந்த எண்ணிக்கை அவர்கள் கொன்ற பேய்களின் உண்மையான அளவை குறிக்கிறது. சென் யிங்கிற்கு பதினொன்று புள்ளிகள். ஹான் யூ மூன்று அல்லது நான்கு பேய்களை கொன்று நான்கு புள்ளிகள் பெற்றான். நிச்சயமாக லின் சினுக்கு ஒரு புள்ளி கூட கிடைக்கவில்லை. லாங் ஹவோசெனுக்கு மிக அதிக புள்ளிகள் இருந்தன, ஆனால் அதில் பெரும்பாலானவை ஹவோயுவிடமிருந்து வந்தவை. அதன் மூன்று தலைகள் இணைந்து வெளியிட்ட மந்திரங்கள் அபாரமான கொல்லும் ஆற்றலை கொண்டிருந்தன. எல்லாவற்றையும் சேர்த்த பிறகு மொத்த புள்ளிகள் நூற்று நாற்பத்து மூன்று. இதனால் ஒவ்வொருவருக்கும் இருபது புள்ளிகள் கிடைத்தன. மீதமுள்ள மூன்று புள்ளிகள் தற்காலிகமாக லாங் ஹவோசென்னிடம் இருந்தன. அடுத்த முறை பிரிக்கப்படும். பயிற்சி நேரம் வந்துவிட்டது. நான் விரைவில் ஐந்தாவது நிலையை உடைக்க விரும்புகிறேன். பிறகு நிறைய புதிய திறன்களை பயிற்சி செய்ய முடியும் என்று சிமா சியான் உரத்த குரலில் கூறி நேராக தன் படுக்கைக்குச் சென்று குறுக்கு கால்களுடன் அமர்ந்து பயிற்சியை தொடங்கினான். மற்றவர்களும் தங்கள் படுக்கைகளுக்குச் சென்றனர். வாங் யுவான்யுவானும் சென் யிங்கரும் தற்காலிகமாக ஒரு எளிய குடிசையை அமைத்திருந்தனர். அது எளிமையாகவும் முரட்டுத்தனமாகவும் இருந்தாலும் மற்றவர்களின் பார்வையை தடுக்க முடிந்தது. லாங் ஹவோசென் கையேரின் கையை பிடித்து அவளை அவர்களின் புதிய வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். நாமும் பயிற்சி செய்யலாம் என்று கையேர் மென்மையாக கூறி படுக்கையில் குறுக்கு கால்களுடன் அமர்ந்து பயிற்சியை தொடங்கினாள். லாங் ஹவோசென் அவளை பார்த்து வெறித்து உள்ளுக்குள் சற்று ஏமாற்றம் அடைந்தான். கையேரை தன் கைகளில் அணைத்திருப்பது அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. முட்டாள், இப்போது நம் பயிற்சிதான் முக்கியம். எதிர்காலத்தில் நாம் நாம் கையேரின் மெல்லிய பலவீனமான குரல் அவன் காதில் ஒலித்தது. அவளது கடைசி வார்த்தைகள் மிகவும் மெதுவாக இருந்ததால் அவனது சிறந்த கேட்டல் திறனுடனும் அவனால் தெளிவாக கேட்க முடியவில்லை. லாங் ஹவோசென் அவளருகில் அமர்ந்து அவளது முடியை மென்மையாக தடவி கையேரின் இனிமையான மணத்தை உணர்ந்தான். பிறகு அவனும் குறுக்கு கால்களுடன் அமர்ந்து பயிற்சி நிலைக்கு சென்றான்.